அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. இலங்கை வாழ் உறவுகளுக்கு தற்போதைய ஜனாதிபதியான Anura kumara திசாநாயக்கா ஒரு அதிர்ச்சி, இன்ப அதிர்ச்சி ஒன்று கொடுத்திருக்கார். என்னன்னு சொன்னா, வருமான வரி தொடர்பாக உங்களுடைய வருமான வரி விலக்களிப்பு வந்து ஒரு லட்சத்திலிருந்து ஒன்றரை லட்சமாக மாற்றப்பட்டிருக்கு. அதாவது நூறாயிரத்திலிருந்து நூற்றி ஐம்பதாயிரத்துக்கு மாற்றப்பட்டிருக்குது. இது என்ன அர்த்தம் என்று சொன்னால், தற்போது இலங்கை ஜனாதிபதியான Anura Kumara Dissanayake international money fund ஐஎம்எஃபோட ஒரு டிஸ்கஷனோட கொண்டு வந்து, ஏற்கனவே இருந்த ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க ஏற்கனவே நிறைய தொடர்புகளை வந்து ஐஎம்எஃபோட வச்சிருந்தவர். ஐஎம்எஃப் நிபந்தனையை கீழே தான் நிறைய வரி திட்டங்கள் வந்து ரணில் ஆட்சியின்களை கொண்டு வந்தது. அதாவது ரணில் ஆட்சியின்களை கொண்டு வர காரணம் என்னன்னு சொன்னால், இலங்கை நாட்டை மீள கட்டி எழுப்பணும் என்று சொல்லி, சரிவடைந்து கொண்டு போன இலங்கை, வந்துரோ வங்குரோத்தில் போன இலங்கை, பொருளாதார ரீதியில மைனஸ்ல போன இலங்கையை வந்து மீடு எடுக்கணும் என்று சொல்லி இப்படியான ஒரு சில வரிகளை விதிக்கணும், விதிச்சாதான் நாடு மேலே வருமான்னு சொல்லி அதுக்கமைய ஒரு சில நல்ல விஷயங்களை ரணில் செய்த மாதிரியும், ஆனால் வரி என்ற வந்து மக்களை தான் பாதிக்கும், ஆனால் ஒரு நாட்டை கட்டி எழுப்புன்ற ரீதியில ஒரு சில விஷயங்களை ரணிலால மேற்கொள்ளப்பட்டது. அந்த அடிப்படையில ஒரு லட்சம் வரையில் மாதம் நீங்கள் நிரந்தர வருமானம் ஒரு லட்சம் உடையவர்கள் வரி செலுத்த வேண்டாம், ஒரு லட்சத்தி ஒரு ரூபாயிலிருந்து நீங்க வரி செலுத்தணும் என்று சொல்லி சட்டம் தான் ரணில் ஆட்சியில இருந்தது, இப்பவும் இருந்து கொண்டிருக்கிறது அனுர ஆட்சியில கூட. எதிர்வரும் ஜனவரி மாதத்துல இருந்து அனுர திசாநாயக்கா என்ன சொல்ல வாராருன்னு சொன்னா, இலங்கை வாழ் மக்கள், அதாவது நான் ஜனாதிபதியா இருக்கும்போது இலங்கை வாழ் மக்கள் எதிர்வரும் ஜனவரி மாதத்தில் இருந்து நீங்கள் ஒன்றரை லட்சம் நூற்றி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நிரந்தர வருமானம் பெறலாம். அப்படி பெற்றீர்களா இருந்தால் நீங்கள் எந்தவித வரியும் இலங்கை அரசாங்கத்துக்கு செலுத்த தேவையில்லை. ஆனா நூற்றி ஐம்பதாயிரத்துக்கு மேல ஒரு ரூபா காசு உழைச்சாலும் நீங்கள் கட்டாயம் இலங்கை அரசாங்கத்துக்கு வரி செலுத்தணும். அப்ப உங்களுக்கு முதல்ல ஒரு லட்சமா இருந்தது, இப்போ ஒன்றரை லட்சமா ஆக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு ஒரு ஆள் வங்கியில வேலை செய்றார், அவரோட சம்பளம் ஒரு லட்சம் என்று சொன்னா தற்போதைய அரசாங்கத்துல நீங்க கட்டாயம் ஒரு லட்சத்துக்கு மேல எடுக்கிற ஒரு ரூபா காசுக்கும் வரி செலுத்தணும். இப்ப ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்கா சொல்ற விஷயத்தின்படி நீங்கள் இனிமேல் ஒரு லட்சம் எடுத்தாலோ ஒன்றரை லட்சம் எடுத்தாலோ வரி செலுத்த வேண்டாம். ஒன்றரை லட்சத்துக்கு மேல் எடுத்தீங்கன்னா தான் வரி செலுத்த வேண்டும். அப்ப தற்போது இருக்க வரி விலக்களிப்பு எதிர்வரும் ஜனவரி மாதத்திலிருந்து ஒன்றரை லட்சமாக மாற்றப்படுது. இது மக்களுக்கும் பெரிய சந்தோஷமா தான் இருக்கும். இது என்னத்துக்குன்னு சொன்னா, Anura kumara திசாநாயக்கா மக்களிடம் இருந்து வெளிப்படைத்தன்மையை பெற்றுக்கொள்றதுக்காக, அதாவது நிறைய பேர் வந்து தங்களோட வருமானத்தை ஒழிக்கிறாங்க இந்த பயத்துல, அதாவது யார், வறிய மக்கள். இதால வறிய மக்கள் நிறைய அடிபடுறாங்க, பெரிய முதலைகள்லாம் தப்புது. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, சாதாரணமா ஒரு மதிப்பீட்டு ஒன்றை மேற்கொண்டு ஐஎம்எஃப் ஆலோசனைகளை சாதாரண ஒரு மதிப்பீட்டை மேற்கொண்டு ஒவ்வொரு வறிய குடும்பத்துல வருமானம் அன்னளவாக சராசரியாக இவ்வளவு மாசத்துக்கு ஒரு கூலி தொழிலாளி ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு உழைச்ச கூட மாதம் நாற்பத்தாயிரம் ரூபா தான் வரும். ஸோ அவருக்கு வரி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அங்கால நடுத்தரத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா உழைச்சா அறுபதாயிரம் ரூபா வரும். ஒரு சில பேர் வந்து மூவாயிரம் உழைச்சா ஒரு லட்சம் வரும். ஒரு சில பேர் மூவாயிரத்தி ஐநூறு உழைச்சாங்கன்னு சொன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரத்து கிட்ட வரும். ஸோ இப்படி ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வரும்போது அவர் டேக்ஸ் கட்டாயம் செலுத்தணும். இதன் காரணமாக கஷ்டப்பட்ட சனங்கள் வந்து டேக்ஸ் இலங்கை அரசாங்கத்துக்கு செலுத்தணும்னு அவசியம் இல்லை. யாரும் முதலீடு செய்யக்கூடிய ஆட்கள், பெரிய பிசினஸ் செய்யக்கூடிய ஆட்கள், இருப்புல கையிருப்புல சொத்துக்களை வச்சு அவங்க வியாபாரம் செய்யறவங்கன்னு சொன்னா அவங்க கட்டாயம் வரி செலுத்தணும் என்றதன் அடிப்படையின் கீழே ஒரு லட்சத்துல இருந்த வரம்பை வந்து ஒன்றரை லட்சத்துக்கு கொண்டு இருக்குது. வருமான வரி அளவீடு வந்து ஒரு லட்சம் வரைக்கும் நீங்க உழைச்சிங்கன்னா, தற்போதைக்கு ஒரு லட்சம் வரைக்கும் உழைச்சிங்கன்னு சொன்னா ஜீரோ பர்சன்டேஜ் எந்தவித வருமான வரி நீங்க கட்டணும் இல்லை.
ஒரு லட்சத்திலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி அறுநூறுவா சுச்சம் வரைக்கும் நீங்க ஆறு வீதம் கட்டணும். ஒரு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி அறுநூறுல இருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரம் வரைக்கும் நீங்கள் வந்து பன்னிரெண்டு வீதம் வரி கட்டணும். ஒரு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரத்துல இருந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் வரைக்கும் நீங்கள் இருபத்தி மூன்று வீதம் டாக்ஸ் வரி கட்டணும். ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் வரைக்கும் நீங்கள் வந்து இருபத்தி நாலு வீத டாக்ஸ் வரி கட்டணும். இப்படி படிப்படியாக கூடிக்கொண்டு போவது இதுதான் தற்போதைய வரி திட்டம். ஆனால் இப்ப ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்கோட அறிவித்தலின்படி வருகிற ஜனவரி மாதத்திலிருந்து நீங்கள் வரி கட்டுற அமௌண்ட் வந்து ஒரு லட்சத்திலிருந்து ஒன்றரை லட்சத்துக்கு மாறுது. ஸோ அப்போ ஒன்றரை லட்சம் வரைக்கும் நீங்கள் வரி கட்டணுன்ற அவசியமே இல்லை. இது மக்களுக்கு மிகவும் சந்தோஷமான விஷயம். பொருளாதார ரீதியில இலங்கை கொஞ்சம் மெல்ல மெல்லமா வளர்ந்தாலும் அடிப்படை தேவைகள் என்ற ரீதியில இப்போதைக்கு நாட்டில் ஒரு சில பிரச்சனைகள் நிலவி கொண்டிருக்கு. இது மக்களை சரியா பாதிக்குது. இந்த பாதிப்புக்குள்ள அரசாங்கம் வரியை எடுத்து மக்கள் இன்னும் இன்னும் பாதிக்கப்படுவாங்கன்ற கருத்துல கொண்டு ஐஎம்எஃபோட ஒரு ஆலோசனை கேட்டு அதன்படி அதோட ஒரு டிஸ்கஷனை வச்சுக்கொண்டு இலங்கை ஜனாதிபதி இந்த முடிவு எடுத்திருக்கார். உண்மைக்கும் இது மக்களுக்கு நல்ல விஷயம். ஏன்னு சொன்னா இந்த ஒரு லட்சம் மட்டம்ன்றது ஒன்றரை லட்சத்துக்கு உயர்த்தப்பட்டது. நார்மலாவே நடுத்தர வர்க்கத்தை கொண்ட மக்களுக்கு கீழே பா வறுமையில வறுமை கோட்டில் வாழ்றவங்க நடுத்தர உள்ள மக்களை வந்து அநேகமா பாதிக்க நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா அந்த லெவலில் வாழ்ற மக்கள் வந்து மாதாந்தம் ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அவங்க உழைக்கிற வருமானத்தை மீன்பிடி தொழிலாக இருக்கட்டும், விவசாயமா இருக்கட்டும், என்னவா இருக்கட்டும், வருமானத்தை வந்து இலங்கை அரசாங்கத்தை காட்டினா கூட கடைசி வரைக்கும் அவங்க டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ மக்களுக்கு உண்மையாகவே இது சந்தோஷமான விஷயம். நடைமுறை ஜனவரி எதிர்வரும் ஜனவரிலேருந்து இது நடைமுறைக்கு வர இருக்குது. அதனால இது தொடர்பான விளக்கங்கள் இல்லாத உறவுகளுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விடணும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.